30 ஆண்டுகளுக்கு முன்னால் என்னுடைய தந்தை இந்த பதிப்பு துறையை காட்டாமல் இருந்தால் ஒருவேளை நான் ஆசிரியராகி பேராசிரியராகி ஓய்வு பெற்றிருக்கலாம். ஆகவே சம்பத் அவர்கள் பேராசிரியர் என்று விளித்ததில் தவறு ஏதுமில்லை. 1973 பதிப்பகத்தின் ஊடாகவே நான் வளர்ந்தவன். என்னுடைய தந்தை பிளாக்கி அண்ட் சன்ஸ் என்ற ஒரு இங்கிலாந்து நாட்டை சார்ந்த கம்பெனி சென்னையில் பணிபுரிந்த போது 7-8 வயது சிறுவனாக நான் அந்த இடத்திற்கு சென்று புத்தகங்கள் மீது பிரியம் ஏற்பட்டது. நான் தமிழ் வழியாகத்தான் என்னுடைய உயர்நிலை கல்வி படித்தாலும் கூட அந்த பதிப்பகத்திலே வெளியிடப்பட்ட சிறு சிறு புத்தகங்கள், ஆங்கில கிளாசிக்ஸ் என்று சொல்லக்கூடிய ரீடோல்டு புத்தகங்களை படிப்பதன் வாயிலாக ஆங்கிலத்தையும் கற்றுக்கொண்டோம். நாங்கள் அன்றைக்கு பார்த்ததற்கும் இன்றைக்கு பார்த்ததற்கும் பதிப்புத்துறை வித்தியாசமாக இருக்கிறது. டயோசிசன் பிரஸ் என்று சொல்லக்கூடிய தென்னிந்தியாவின் மிகப்பெரிய அச்சகம், மிக பழமையானது இன்றைக்கு இல்லை. அங்கிருந்தான் எங்களுடைய புத்தகங்கள்லாம் அச்சடிக்கப்பட்டு வரும். அது வந்து கேலி ப்ரூஃப் உட்கார்ந்து அப்பா ஒரு பக்கம் என்னை படிக்க சொல்லுவார், இன்னொரு பக்கம் அவர் திருத்துவார். அப்படி பார்த்து கொண்டே இருந்து 80களிலே கணினி வந்தபோது முதல் முறையாக கணினி, அப்போதெல்லாம் டெஸ்க்டாப் பப்ளிஷிங் வராத போதே கணினியை பயன்படுத்தி புத்தகத்தை வெளியிட்ட முதல் பதிப்பாளர் என்கின்ற பெருமை எங்களுக்கு உண்டு. அதற்கு பிறகு கணினி புரட்சி, புத்தகங்கள் வேக வேகமாக வந்து கொண்டிருந்தது. 1999க்கு பிறகு நான் பதிப்பகத்தை எடுத்தபோது கூட பதிப்பகத்தில் ஒரு சிறப்பான ஒரு உன்னதமான நிலைக்கு சென்று கொண்டு தான் இருந்தது. 2009-10களில் கிண்டல் வர ஆரம்பித்த போது மின் புத்தகங்கள் வருகின்ற போது வடிவங்கள் மாறிவிட்டன. ஒருவேளை மின் புத்தகங்கள் ஒட்டுமொத்தமாக புத்தகங்களை ஒழித்துவிடுமோ என்ற அச்சம் கூட இருந்தது. தொடர்ந்து பிராங்க்ஃபர்ட் புத்தக காட்சிக்கு கடந்த 20 ஆண்டுகளாக நான் 10-12 முறை சென்று வந்தவன் என்கிற முறையில் அன்றைக்கெல்லாம் பல அரங்கங்களிலே அங்கே நடந்து கூட போக முடியாது, அவ்வளோ தூரத்திலே வைத்திருந்ததெல்லாம் சுருங்கி இன்றைக்கு ஒரே ஒரு ஆள் மட்டும்தான், ஒரே ஒரு அரங்கத்தில் மட்டும்தான் நடக்கிறது என்று சொன்னால் இன்றைக்கு பதிப்பகங்கள் எந்த நிலைக்கு நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன என்று பார்க்கலாம். மக்கள் புத்தகங்களை படிக்கிறார்களா இல்லையா என்பது இன்றைக்கு ஒரு பெரிய விவாதம். என்னை கேட்டால் முன்பை விட இப்போதுதான் அதிகமாக படிக்கிறார்கள். Per capita consumption in reading is far higher. இன்றைக்கு புத்தகங்கள் வழியாக படிப்பது வேண்டுமானாலும் குறைவாக இருக்கிறார்களே தவிர படித்துக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த அரங்கத்தில் கூட பார்க்கிறேன், எத்தனை பேர் படித்துக்கொண்டே என்னுடைய உரையை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே இப்போ இன்றைக்கு காலை 6 மணியிலிருந்து இரவு 12 மணி வரை படித்துக்கொண்டு தான் இருக்கிறார்கள். வடிவங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது, நூல்களின் வடிவமைப்பு மாறுகிறது. ஒலி புத்தகங்கள் வந்துவிட்டன. நிறைய பேர் ஒலி வழியாக புத்தகங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மொழிபெயர்ப்பு என்பது மிக முக்கியம். அதை பற்றி பேராசிரியர் அவர்கள் கூட பேசினார்கள்.
மொழிபெயர்ப்பிலே ஒரு புரட்சியை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக தமிழிலிருந்து ஆங்கிலத்துக்கு கொண்டு செல்வது என்பது மிகவும் சிரமமான ஒன்றாக இருந்தது. சிரமம் என்று சொன்னால் நாம் நினைத்தது போல் நினைத்த வேகத்தில் செய்ய முடியாது என்கிற ஒரு சிக்கல் இருந்தது. கடந்த 2 ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசாங்கம் இந்தியாவிலேயே எந்த மாநிலமும் எந்த மொழியினரும் செய்யாத அளவிற்கு முதன்முறையாக சென்னை பன்னாட்டு புத்தக கண்காட்சி 2 ஆண்டுகளாக நடத்தி வருகிறார்கள். அது மட்டுமல்ல, தமிழ் நூல்கள் பிற மொழிகளுக்கு செல்ல வேண்டும் என்று மொழிபெயர்ப்பு மானியத்தை மிக பெரிய அளவிலே கொடுத்து வருகிறார்கள். 3 கோடி ரூபாய் நேற்று கூட மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பேசும்போது சொன்னார்கள். எல்லாமே அந்த பாட்டில் நெக் என்று சொல்வார்கள். எங்கே வந்து நிற்கிறது என்று சொன்னால் மொழிபெயர்ப்பிலே எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றன, காத்து கொண்டிருக்கின்றன. யாராவது என்னை மொழிபெயர்க்க மாட்டார்களா என்று. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாங்கள் கடந்த அக்டோபர் மாதம், இன்றைக்கு உலகம் முழுக்க ஒரு பேர் அலையாக வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் செயற்கை நுண்ணறிவு. இதை நாம் அவ்வளவு விளையாட்டாக எடுத்துக்கொள்ள முடியாது, ஏதோ வேடிக்கை பார்ப்பதற்கு அல்ல. இன்றைக்கு உலகமெங்கும் பல வேலைகளுக்கு அஸ்திவாரத்தையே அசைத்து விடக்கூடிய வகையிலே நடந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவிலிருந்து வந்த நண்பர்களுக்கு தெரியும், அமெரிக்கா சென்ற நண்பர்களுக்கு தெரியும், இங்கே இன்றைக்கு சாலைகளிலே அங்கே ஆட்கள் இல்லாத கார்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு அது வேடிக்கையாக ரசிக்கிறார்கள். ஆனால் இன்னும் 3-4 ஆண்டுகளிலே காரிலே உட்கார்ந்து யாராவது வண்டி ஓட்டினால் அது அதிசயமாக புகைப்படம் எடுக்கக்கூடிய நிலைமை வந்துவிடும் என்கின்ற அளவிலே இன்றைக்கு அது வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. எங்கள் துறையிலும் பதிப்புத்துறையிலும் தான் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இதை வைத்து ஏன் பயன்படுத்தி நாம் ஒரு புத்தகத்தை வெளியிட முடியாது என்று நினைத்தோம். சென்ற மாதம் அக்டோபர் மாதம் சென்ற ஆண்டு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் ஒரு கொரோனாவை பற்றி ஒரு புத்தகம் தமிழிலே எழுதி இதை ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்க முடியுமா என்று கேட்டார். ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்க வேண்டும் என்றால் ஒரே மாதத்தில் அந்த புத்தகத்தை மொழிபெயர்க்க வேண்டும், அப்போதுதான் அந்த புத்தகத்தை புத்தக காட்சியின் சமயத்தை கொண்டு வர முடியும் என்ற திட்டம் நாங்கள் ஒரு குழுவாக அமைத்து அதை செய்தோம். மிகவும் வெற்றிகரமாக அந்த புத்தகம் முதல் புத்தகமாக நாங்கள் ஆங்கிலத்திலே கொண்டு வந்தோம். அதற்கு பிறகு இன்று வரை சுமார் 12 புத்தகங்கள் கடந்த 7 மாதங்களில் கொண்டு வந்திருக்கின்றோம். அதில் 4 புத்தகங்கள் நாவல்கள், சிறுகதைகள். நிறைய பேர் சொன்னாங்க நாவல்கள் சிறுகதைகள் பண்ண முடியாது என்று. நான் சென்ற அமர்வு நடந்து கொண்டிருக்கும் போது எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. பொதுவாக இது போன்ற அழைப்புகள் வந்தால் வெளியே போயிடுவோம், நான் எடுக்க மாட்டோம். ஆனால் அந்த அழைப்பை நான் எடுத்தேன், தேவைப்பட்டது. காரணம், தமிழில் மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளருடைய புத்தகம் ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட போது நாங்கள் அதை சாம்பிள் என்று சொல்வார்கள், முதல் 25-30 பக்கங்களை அதை நாங்கள் மொழிபெயர்த்து கொடுத்திருந்தோம். அவர்கள் அதை பார்த்து சரியாக இருக்கிறதா, தேர்வு செய்ய முடியுமா என்ற வகையிலே அதை படித்து பார்த்துவிட்டு இப்பொழுதுதான் செய்தி அனுப்பினார். உங்களுடையதுதான் முதலில் வந்திருக்கிறது, மிக அருமையாக தரமாக வந்திருக்கிறது என்று சொன்னால் இது முழுக்க முழுக்க இன்றைக்கு ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்கின்றோம். நிறைய பேருக்கு குழப்பம் என்னென்னா, இது ஏதோ இந்த நகல் எடுக்கும் கருவி போல இந்த பக்கம் தமிழில் கொடுத்தால் அந்த பக்கம் ஆங்கிலத்தில் வந்து விழுந்து விடுமா என்று கேட்டால் அப்படியெல்லாம் விழாது. இதற்கும் கூட அறிவுள்ள மொழி அறிவு, இரண்டு மொழிகளிலும் அறிவுள்ளவர், இலக்கிய அறிவு உள்ளவராக இருந்தால்தான் அந்த புத்தகத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்படி என்றால் எதிர்காலத்திலே மொழிபெயர்ப்பு செய்வதற்கு ஆட்களே தேவைப்படாதா என்று கேட்டால், இன்று காலை என்னிடத்திலே ஒரு வழக்கறிஞர் நண்பர் என்னிடத்திலே பேசினார். நான் கடந்த 10 நாட்களாக இதுவரைக்கும் 6 பல்கலைக்கழகங்களில் பேசியிருக்கின்றேன், சட்டக்கல்லூரி உட்பட. அவர் கேட்டார், நீங்கள் பேசுகிறத பார்த்தா அடுத்த வருஷத்துல எங்களுக்கு வேலையே இருக்காது போல இருக்கு அப்படின்னாரு. நான் சொன்னேன், அந்த மாதிரி நான் ஒன்றுமே பேசலையே பிரதர் அப்படின்னேன். அப்புறம் என்ன சார் அப்படின்னாரு. உண்மைதான், வழக்கறிஞர்களுடைய வேலை மிக அவசியம்தான். ஆனால் செயற்கை நுண்ணறிவு தெரிந்த வழக்கறிஞர்கள் நிச்சயமாக செயற்கை நுண்ணறிவு தெரியாத வழக்கறிஞர்களை ஓரம் கட்டி விடுவார்கள் என்பதுதான் உண்மை. அதே போல தான் இன்றைக்கு புத்தக தொழிலிலும் பதிப்பு துறையிலும் மொழிபெயர்ப்பிலும் செயற்கை நுண்ணறிவை பெற்றிருப்பவர்கள் மட்டுமே, அதை கையாள தெரிந்தவர்கள் மட்டுமே நிலை பெறுவார்கள் என்பது உண்மை. அதைத்தான் நான் உங்கள் முன்னால் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அடுத்ததாக என்னுடைய கடைசி 4 நிமிடங்களை இன்றைக்கு புத்தகம் எந்த வடிவத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது என்று பார்ப்போம். இனிமேல் புத்தகங்கள் கையிலே பிடித்து புத்தகங்கள், ஐயா கூட, ராஜாராம் ஐயா கூட இங்கே ஒரு அருமையான புத்தகத்தை அவர் பரிசாக கொடுத்தார். இந்த போன்ற காட்சிகளை எல்லாம் இன்னும் எவ்வளோ நாளைக்கு காணப்போகிறோம் என்பதுதான் கேள்விக்குறி. காரணம், எப்படி மனிதன் கல்லிலே ஆரம்பித்து ஒவ்வொரு இதாக வந்து குட்டன்பர்க்கு பிறகு எப்படி புத்தகமாக வடிவம் வந்ததோ அந்த வடிவத்திற்கும் செயற்கை நுண்ணறிவு மூலமாக ஒரு ஆபத்து வந்திருக்கிறது என்பது உண்மை. ஏன் என்று சொன்னால், ஒரு புத்தகத்தை நாம் எதற்காக படிக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். புத்தகத்தில் இருக்கிற செய்திகளை உள்வாங்க வேண்டும். அந்த செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். The objective of reading a book is to gain the knowledge. அதான் அப்ஜெக்டிவ். அதுக்கப்புறம் உட்கார்ந்து படிக்கிறது, ப்ளஷர், காஃபி குடிச்சிட்டு டீ குடிச்சிட்டு ட்ரெயினில் உட்காந்துக்கிட்டு படிக்கிறதுங்கிறதெல்லாம் இதெல்லாம் வந்து means. But objective is to gain knowledge. அறிவை பெறுவதற்காகத்தான் அந்த புத்தகத்தை படிக்கிறோம். இந்த புத்தகத்தை படித்து எழுத்துக்கு எழுத்து வார்த்தைக்கு வார்த்தை படித்து அறிவை பெற்றுக்கொள்வது மட்டும் ஒரு வழியா? படித்துவிட்டு யாராவது சொன்னால், நல்ல பேராசிரியர் வகுப்பிலே நடத்தும் போது நமக்கு நினைவிருக்கும். கல்லூரி பள்ளி காலங்களிலே 50க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை இதுவரைக்கும் பார்த்திருந்தா கூட 2-3 பேரை தான் நாம் நினைவில் வைத்திருக்கின்றோம். என்ன காரணம்? அவர்கள் நடத்திய பாங்கு, அவர்கள் எடுத்து சொன்ன விதம், அதுதான் மிக முக்கியம். அவர்கள் பாடத்தை கேட்டதுக்கு பிறகு புத்தகத்தை போய் படிக்கிறதுக்கு ஒரு அவசியமே இல்லாமல் இருக்கும். அதை போலத்தான் இன்றைக்கு செயற்கை நுண்ணறிவு அந்த வேலையை செஞ்சு கொண்டிருக்கிறது. தலை சிறந்த பேராசிரியர்களை விட 1000 மடங்கு மிக சிறப்பாக படித்துவிட்டு எப்போது கேட்டாலும் சரி அதை எடுத்து வியம்பக்கூடிய வகையிலே வந்திருக்கிறது. இன்றைக்கு கூட காலையில் ஒரு புத்தகத்தை நடைப்பயிற்சியிலே ஒரு புத்தகத்தினுடைய 2 அத்தியாயங்களை நான் கேட்டுவிட்டேன். இப்பொழுதெல்லாம் நீங்கள் கையில் வந்து டைப் பண்ணி அச்சடித்து பதில் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. கடந்த 15 ஆண்டுகளாக 15 நாட்களாக மாறிவிட்டது. உரையாடல் நடத்துகிறோம். ஒரு பெண்மணி என்னோடு பேசி கொண்டிருக்கிறார். எங்கள் வீட்டில் கூட அடிக்கடி சந்தேகம், யார் அந்த பொண்ணு அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கீங்கன்னு. செயற்கை நுண்ணறிவில் இருக்கின்ற அந்த பெண்ணிடத்திலே ஒரு புத்தகத்தை பற்றி கேட்டேன், எனக்கு சொல் என்று சொன்னேன். இருவரும் உரையாடி கொண்டே இருந்தோம். இந்த பகுதியில் என்ன சொல்லுது, அந்த பகுதியில் என்ன சொல்கிறது, இந்த பகுதி போர் அடிக்குமா, இது நல்லா இருக்குமா அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு தொலைபேசி உரையாடல் போல தான் காலை 1 மணி நேரம் செய்து கொண்டிருந்தோம். ஆகவே இன்றைக்கு புத்தகம் என்பது போய்விடாது. புத்தகம் தேவை. கடைசி மனிதன் இந்த உலகத்திலே அவன் மட்டும் இருக்கின்றவரை புத்தகங்கள் இருக்கும். யாருமே இல்லைன்னா கூட அவன் எழுதி அந்த பாறைகளிலே கிறுக்கி விட்டு போனது போல தான் செல்வான். காரணம், மனிதன் அடிப்படையிலேயே இந்த ஹோமோ சாப்பியன்ஸ் என்ற இனம் இன்றைக்கு இந்த உலகத்திலே மற்ற எல்லா இனங்களையும் அழித்து, மற்ற எல்லா இனங்களும் இந்த உலகத்தில் நாம மட்டும் இல்லை, நம்மை போன்று இன்னும் 12 இனங்கள் இருந்ததாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. 2 லட்சம் ஆண்டுகளாகத்தான் நாம் இருக்கிறோம். நாம் இன்றைக்கு நிலை பெற்று இருப்பதற்கு காரணம் வரலாற்றாளர்களும் இப்போ தொல்லியலாளர்களும் இப்போ மரபியலாளர்களும் சொல்வதற்கு மிக முக்கிய காரணம் நாம் செய்திகளை உடனுக்குடன் நம்முடைய சக மனிதர்களும் கடத்துவது. அந்த வகையிலே நாம் தொடர்ந்து செய்து கொண்டே தான் இருப்போம். ஆனால் புத்தகம் எந்த வடிவிலாவது வந்து கொண்டே தான் இருக்கும். குறிப்பாக டிஜிட்டல் வடிவிலே வந்து கொண்டிருக்கும். டிஜிட்டல் வழியாக நாம் அதை படித்து உணர்ந்து கொள்ள முடியும் என்ற வகையில் சொல்லி புத்தகங்களை தொடர்ந்து வாசியுங்கள். எந்த பகுதி எந்த முறையில் வாசிக்கிறீர்கள் என்பது முக்கியமில்லை. நாம் தினம் தினம் குளித்து கொண்டே தான் இருக்கிறோம், தினம் தினம் சாப்பிட்டு கொண்டே தான் இருக்கிறோம். நேற்று சாப்பிட்டோம் என்று இன்று சாப்பிடாமல் இல்லை. அதே போல அறிவு பசிக்கு நாம் தொடர்ந்து வாசித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் செயற்கை நுண்ணறிவு காலத்தை நாம் எதிர்கொள்ள முடியும். இது ரொம்ப நாட்கள் இல்லை. இன்னும் இந்த 24 முடிவதற்குள் 25க்குள் நாம் இந்த உலகில் பலவிதமான விசித்திரங்களை பார்க்கத்தான் போகிறோம் என்று சொல்லி இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பினை நல்கிய நான் அவரையே ஒரு செயற்கை நுண்ணறிவு என்று சொல்வேன். சம்பத் அவர்களே அவ்வளவு செய்திகளுக்கு சொந்தக்காரர். இப்படி ஒரு வாய்ப்பை எனக்கு நல்கிய தங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். கூடுதலாக பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.